Welcome viewers. அது ஜூன் மாதம் 22ஆம் தேதி 2024 கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பக்கத்தில் இருக்கக்கூடிய கருபெருமாள் வலசை என்று சொல்லக்கூடிய கிராமத்தில் சுமார் 20 வயது நிரம்பிய பவித்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி என்ன பண்றாங்க அப்படின்னா, எப்பவும் அவங்க காட்டு பகுதிக்கு காலையில ஒரு 10:30 மணிக்கு மேல ஆடு ஓட்டிட்டு போவாங்க. அதே மாதிரி மாலை 4லிருந்து 4:30 மணிக்குள்ள வீடு திரும்பிடுவாங்க. ஆனா அந்த ஜூன் மாசம் 22ஆம் தேதி மாலை 6 மணி ஆகியும் வீடு திரும்பவே இல்லை. இதனால சந்தேகமடைந்த அவங்களுடைய மாமியார் அலுமேலு, சுமார் அவங்களுக்கு ஒரு 48 வயசு இருக்கும். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, காட்டு பகுதியை நோக்கி இவங்களை தேடி போறாங்க. ஆனா போனவங்க இரவு 8:30 மணி ஆகியும் வீடு திரும்பவே இல்லை. இதனால அலுமேலுவினுடைய இரண்டாவது மகன் சேட்டு என்று சொல்லக்கூடிய நபர் தன்னுடைய அம்மா எங்க போனாங்கன்னு தெரியல அப்படின்ட்டு ஸோ அந்த காட்டு பகுதி மற்றும் அவங்களுடைய உறவினர்கள், அக்கம் பக்கத்தினர் இவங்க கிட்ட எல்லாம் தேடி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கெங்கயோ யார் யாரையோ போயிட்டு கேட்டு பாக்குறாங்க. எங்க கேட்டோம் அலுமேலு எங்க போனாங்க அப்படின்னு சொல்லி தெரியவே இல்லை. நல்லா இருட்டு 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 என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, காட்டு பகுதியில ஒரு இடத்துல தீ எரியறத சேட்டு வந்து கவனிக்கிறாரு. இதனால தான் மட்டும் ஒண்டியா போனா பயமா இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தன்னுடைய நண்பனான ராஜேந்திரன் கூட அழைச்சிட்டு அந்த தீ எரியக்கூடிய இடத்தை நோக்கி போறாங்க. போக போக இவங்களுக்கு மனசுல ஒரு விதமான பயம் ஏற்பட்டுட்டே இருக்குது. ஒருவேளை தன்னுடைய அம்மா எரிஞ்சிட்டு இருந்தா நம்ம என்ன பண்றது அப்படின்ற ஒரு எண்ணத்துல போறாங்க. எப்படி சேட்டு பயந்துட்டு போனாரோ அதே மாதிரி அவங்களுடைய அம்மாவுடைய பாதி உடல் எரிந்த நிலையிலும் பாதி உடல் எரியாத நிலையிலும் இருக்கு. இதை பார்த்ததுமே சேட்டுனுடைய நண்பன் ராஜேந்திரன் என்ன பண்றான் அப்படின்னா, அந்த எரியாத பாதி உடலை பிடிச்சி இழுக்கிறான். தனியா வந்துடுது. பிறகு சேட்டு கூப்பிட்டு, இது உன்னுடைய அம்மா தானே அப்படின்னா, ஆமா என்னுடைய அம்மா தான் அப்படின்னு சொல்லி கத்தி அழறாங்க. பிறகு ராஜேந்திரன் உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. போலீஸ் வந்து அந்த சடலத்தை அட்டாப்சிக்கு அனுப்புறாங்க. அட்டாப்சி பண்ணதுல அந்த அலுமேலு என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி அளவுக்கு அதிகமான ரத்தம் வெளியேறி அதோடு மட்டும் இல்லாம மூச்சு திணறி இறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அட்டாப்சி வருது. பிறகு அந்த சடலத்தை அவங்க கைக்கு கொடுத்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயம் இது எல்லாமே செஞ்சு கொண்டு போயிட்டு புதைக்கிறாங்க. இன்னைக்கு இந்த வீடியோல இந்த சம்பவத்தை பண்ண நபர் யாரு, ஒருவேளை தன்னுடைய மருமகள் பவித்ராவை தான் இவங்க தேடி போனாங்க, அவங்களே இது மாதிரி பண்ணாங்களா அல்லது வேற யாராவது இது மாதிரி பண்ணாங்களா அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT. நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, எப்பவுமே யார் இறந்தாங்களோ அவங்க வீட்டில் இருந்தா விசாரணை ஆரம்பிப்பாங்க. நம்ம பல வீடியோ சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி தான் இங்கேயும் அந்த இறந்த அலுமேலு அவங்களுடைய வீட்டில் இருந்தா விசாரணை மேற்கொள்றாங்க. அலுமேலு அவங்கள பத்தி சொல்லணும் அப்படின்னா, அவங்களுடைய கணவன் வந்து இறந்துட்டாங்க. தனக்கு 2 மகன்கள், ஒன்னு ஏழுமலை, இன்னொன்னு சேட்டு அப்படின்னு சொல்லி 2 மகன்கள். ஏழுமலைக்கு 20 வயது ஆகுது. அவருக்கு அலுமேலு அவங்களுடைய அண்ணன் நடேசன் அவங்களுடைய மகளை தான் திருமணம் செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய பெயர் பவித்ரா. அவங்களுக்கு 20 வயசு.
இப்போ பவித்ராவை தேடி தான் அலுமேலு வந்து போனாங்க காட்டு பகுதிக்கு. ஆனா அவங்க சடலமாக தான் மீட்டிருக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாம அலுமேலுவுக்கு இன்னொரு மகன் சேட்டு என்று சொல்லக்கூடிய இளைய மகன், அவருக்கு வந்து திருமணமே ஆகவே இல்லை. இப்போ அலுமேலு பத்தி நாம பார்த்துட்டோம். ஸோ அவங்களுடைய மகன் ஏழுமலை பார்த்தோம் அப்படின்னா கோயம்புத்தூர்ல வந்து கூலி வேலை செய்யக்கூடிய ஒரு நபர். அவர் அங்கேயே தங்கி தான் வேலை செய்வார், எப்பயாச்சும் தான் வீட்டுக்கு வருவார். ஸோ இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஏழுமலையை கூப்பிட்டு விசாரணை மேற்கொள்றாங்க. அது மாதிரி விசாரணை மேற்கொள்ளும் போது இந்த சம்பவம் நடக்கும்போது நான் வீட்டில் ஆளே இல்லை, எனக்கு என்ன நடந்ததுன்னு கூட எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லி அவர் வாக்குமூலம் கொடுக்கிறாரு. பிறகு அவங்களுடைய இளைய மகனான சேட்டு வந்து விசாரணை மேற்கொள்ளும் போது, எனக்கு என்னுடைய அம்மாவுக்கு 2 மகன்கள், என்னதான் 2 மகன் இருந்தாலும் என் மீது ரொம்ப எங்க அம்மாவுக்கு பாசம் அதிகம், நான் ஏன் என்னுடைய அம்மாவை இது மாதிரி நான் பண்ண போறேன், யாருக்குமே இது மாதிரி ஒரு நிலைமை வரவே கூடாது. அந்த காட்டு பகுதியில எங்க அம்மா எத்தனை முறை தனியா போயிருப்பாங்க, தனியா ஆடு மேய்ச்சிருப்பாங்க, வீடு வந்திருப்பாங்க. ஆனா இது மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் கூட நினைச்ச பார்த்துருக்க மாட்டாங்க. எங்களுக்கு மிகப்பெரிய கவலையா இருக்கு அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்ட தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டாரு சேட்டு. பிறகு அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு புண்ணியவதி யார் அப்படின்னா பவித்ரா, சரிங்களா? ஸோ அவங்களை கூப்பிட்டு விசாரணை மேற்கொள்ளும் போது, அன்னைக்கு என்னை தேடி தான் என்னுடைய மாமியார் வந்திருக்கிறாங்க, நான் வந்து வேற ஒரு பகுதியில போயிட்டு ஆடு மேய்ச்சிட்டு இருந்தேன், ஆனா என்னுடைய மாமியார் வேறொரு பகுதியில போயிட்டு என்னை தேடி இருக்கிறாங்க. நான் அன்று எதற்காக லேட்டா வந்தேன் அப்படின்னா, நான் மேய்ச்சிட்டு இருக்கும்போது இந்த அதாவது நிறைய ஆடு மேய்க்கிறாங்க போல, அதுல ஒரு ஆடு மட்டும் வந்து ரொம்ப தூரமா போயிடுச்சு. எல்லா ஆடு வந்துச்சு, ஆனா அந்த ஆடு மட்டும் வரவே இல்லை. அதனால அதை தேடிட்டு நான் அதை போய் மடக்கி அழைச்சிட்டு வராங்கல்ல, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு நான் வீட்டுக்கு வர்றதுக்கு. என்னுடைய மாமியார் எங்க போனாங்க, என்ன ஆவணங்க அப்படின்னு சொல்லி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி அவங்க வாக்குமூலம் கொடுக்குறாங்க. இப்ப போலீஸுக்கு ஒண்ணுமே புரியல. 3 பேரும் என்ன நடந்ததோ அதை சொல்றாங்க. இதுல யாரு சொல்றது பொய் அல்லது யாரு சொல்றது உண்மை அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு எதுவுமே தெரியவே இல்லை. இப்ப போலீஸ் அடுத்த கட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க. இப்போ அலுமேலுக்கு 2 மகன்கள்னு சொல்றீங்க, அவங்களுக்கு வீடு நிலம் இது எல்லாமே கரெக்டா பங்கு கொடுத்துருக்குறாங்களா? அதுல ஏதாவது மனக்கவலை இருந்து ஒருவேளை பெரிய மகனோ அல்லது இளைய மகனோ அவங்கள இது மாதிரி பண்ணியிருப்பாங்களா அப்படின்ற ஒரு சந்தேக கண்ணோட்டத்தில் அதை கேட்கும்போது, எப்படி பெரிய மகனுக்கு கொஞ்சம் அதிகமாகும், அதாவது 2 அல்லது 3 சென்ட் நிலம் அதிகமாகும், இளைய மகனுக்கு கொஞ்சம் கம்மியாகவும் கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி பங்கு கொடுத்ததில் கூட எந்த விதமான ஒரு மன கிளர்ச்சியுமே இல்லை, எல்லாருக்கும் சரிசமமாக தான் பங்கு கொடுத்துக்கிறாங்க. ஸோ அப்படி பார்த்தாலும் அலுமேல கொலை பண்றதுக்கு அப்ப இவங்க 2 பேரும் இல்லவே இல்லை, வேற ஏதோ இன்னொரு விஷயம் இருக்கு, அது எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்ற எண்ணத்துல போலீஸ் அடுத்த கட்ட நடவடிக்கையில ஈடுபடுறாங்க. அது என்ன அப்படின்னா, பவித்ராவை பவித்ராவுக்கே தெரியாம வாட்ச் பண்றது அப்படின்னு சொல்லி. இப்ப பவித்ரா என்ன பண்றாங்க அப்படின்னா, ரொம்ப நாள் கழிச்சு தன்னுடைய மாமியார் ஒரு பகுதியில போனாங்க இல்லையா, அந்த பகுதியில தான் பவித்ராவும் மேக்சிமம் ஆடு மேய்க்கக்கூடிய இடம். ஆகையினால் தான் தன்னுடைய மருமகள் இங்கதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அந்த இடத்துல போனாங்க. போன பிறகுதான் இந்த சம்பவம் நடந்திருக்குது. இப்ப பவித்ரா தன்னுடைய மாமியார் இறந்த அந்த பகுதியை ஒட்டி போயிட்டு ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது போலீஸ் இவங்களை தனியா வாட்ச் பண்றாங்க அப்படின்னு சொல்லி தெரியாம பவித்ரா கூடி இருக்கக்கூடிய ஒரு ஆண் நண்பன் ஒருத்தன் இருக்கிறான், அவங்ககிட்ட சொல்றாங்க, அவ அறகுறையா தான் எரிஞ்சா, முழுசா எரிஞ்சிருந்தா அவ சடலம் கூட எதுவுமே கிடைக்காம போயிட்டு இருக்கோம், நாம பெரிய தப்பு பண்ணிட்டோம், முழுசா எரியாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க பேசுறாங்க. இத போலீஸ் உஷாரா என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க சொல்றத தன்னுடைய காதில் கேட்டு இப்போ அவங்கள அழுக்கா கைது பண்ணி விசாரணைக்கு அழைச்சிட்டு வராங்க. அது மாதிரி விசாரணைக்கு அழைச்சிட்டு வரும்போது இந்த கூட இன்னொரு ஆண் நண்பன் இருந்தேன் இல்லையா, அவனையும் அழுக்கா தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வந்து இரண்டு பேரையும் போலீஸ் ட்ரீட்மெண்ட் கொடுத்து விசாரணை மேற்கொள்றாங்க. அப்போ பவித்ரா அங்க என்ன நடந்தது, அன்று மாலை என்ன நடந்தது, ஜூன் மாசம் 22ஆம் தேதி அன்று மாலை என்ன நடந்தது அப்படின்றத ஒரு ஒரு விஷயமா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்னுடைய மாமியார் நல்லவங்க தான், அவங்க கெட்டவங்க எல்லாம் ஒன்றும் கிடையாது. அதோடு இல்லாம என்னுடைய சொந்த அத்தை, என்னுடைய அப்பாவுக்கு தங்கச்சி, அவங்க நல்லவங்க தான். நான் தான் வந்து ஒரு தவறான ஒரு நோக்கத்துல வேறு ஒரு பையனோடு நான் தொடர்பில் இருந்தேன், அது வந்து என்னுடைய மாமியார் பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் ஒழுங்கா புரியுற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, என்னுடைய கணவர் கோயம்புத்தூர்ல போயிட்டு அங்கேயே தங்கி தான் வேலை செய்வாரு. எனக்கும் என்னுடைய கணவருக்கும் 1.5 வயசுல ஒரு குழந்தையும் இருக்கு. அவரு வீட்டுக்கு எப்பயாச்சும் தான் வருவாரு. ஆனா என்னுடைய ஆசைகளை நான் யார்கிட்ட சொல்றது, யார்கிட்ட நான் அதை தீர்த்துக்கிறது? ஆகையினால என்னுடைய வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய மணிகண்டன் என்று சொல்லக்கூடிய நபர் தான் இப்போ என் கூட இருக்கக்கூடிய, அதாவது நீங்க கைது பண்ணி வச்சுன்னு இருக்கக்கூடிய நபர். அவர் வந்து பிகாம் செகண்ட் இயர் படிக்கக்கூடிய நபர். ஸோ அவனுக்கு வந்து ஒரு 18 வயசு தான், இவங்களுக்கு 20 வயசு. ஸோ தொடக்கத்துல நாங்கள் ஜாலியாக பேசிட்டு இருந்தோம். பிறகு அது அப்படியே என்ன ஆச்சு அப்படின்னா, காதல் அப்படியே கள்ள காதலாக மாறிடுச்சு. ஸோ என்னுடைய வீட்டில் என்னுடைய மாமியார் இல்லாத போது அவனை என்னுடைய வீட்டுக்கு அழைச்சி நாங்கள் 2 பேரும் உல்லாசத்தில் இருந்தோம் அப்படின்னு சொல்லி வாக்குமூலம் கொடுக்குறாங்க. இது மாதிரி உல்லாசத்தில் இருக்கிறது என்னுடைய மாமியார் ஒரு முறை பார்த்துட்டாங்க. அதை பார்த்துட்டு அவங்க ஆனால் என்னை எதுவுமே திட்டவே இல்லை. ஸோ அவங்க நாங்கள் உல்லாசத்தில் இருந்தது பார்த்தாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லியும் தெரியல. ஆனால் அவங்க பார்த்தது மட்டும் எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒருவேளை நீங்க தப்பு பண்றதை அவங்க பார்த்துட்டு இருந்தாங்கன்னா கட்டாயம் உங்ககிட்ட கேட்டுருப்பாங்களே அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அதுதான் ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அவங்களுடைய மாமியாருக்கு இவங்க தப்பு பண்றாங்க அப்படின்றது கன்ஃபார்ம் தெரியும். ஆனா சின்னஞ்சிறுசுகள் எவனா போட்டோம் அப்படின்னு சொல்லி அமைதியா இருந்திருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு அன்னைக்கு தெரியாது, இந்த 2 சின்னஞ்சிறுசுகள் தான் சேர்ந்து நம்மளை கொலை பண்ண போதுங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் இரண்டாவது முறை அது மாதிரி இருக்கும்போது அவங்களுடைய மாமியாருக்கு பயங்கரமான ஒரு கோபம் வந்திருக்கு. நேரா போயிட்டு தன்னுடைய மருமகளை சராமரி அடிச்சிருக்கிறாங்க, கெட்ட வார்த்தைகள்லாம் சொல்லி திட்டிருக்கிறாங்க. உனக்கு அறிவு இல்லையா, ஏதோ அவனா கூட பேசுற பழகுற அப்படின்னு சொல்லி இருந்தா நீ திரும்ப திரும்ப இதே மாதிரி தவறு பண்ணிட்டு இருந்தா எப்படி அப்படின்னு சொல்லி பிறகு மணிகண்டனையும் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லி அவனையும் கண்டிச்சிருக்கிறாங்க. இவங்க 2 பேரும் சுத்தமா ஒரு பேச்சு வார்த்தையிலே இல்லை அப்படின்னு சொல்லி கன்ஃபார்மும் ஆகுது. ஆனா அது இவங்களுக்கு மட்டும்தான், அவங்களுக்கு 2 பேருக்கும் கிடையாது. இப்ப வீட்டுல மீட் பண்றவங்க என்ன ஆகுறாங்க அப்படின்னா காட்டு பகுதியில மீட் பண்ற ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி தான் ஜூன் மாசம் 22ஆம் தேதி மணிகண்டனுடைய பர்த்டே அன்னைக்கு காலையிலேயே பவித்ரா என்ன பண்றாங்க அப்படின்னா குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு ஆடு மேய்க்க தன்னுடைய ஆட்டை ஓட்டிட்டு போறாங்க. ஓட்டிட்டு போயிட்டு மாலை 5 மணி ஆகியும் வீடு திரும்பவே இல்லாத காரணத்தால் அவங்களுடைய மாமியார் இவங்களுடைய மருமகள் டெய்லியும் இந்த பக்கம் தான் ஆடு ஓட்டிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி நல்லா தெரிஞ்சு அதே பகுதியில இவங்க தேடிட்டு போயிருக்கிறாங்க. தேடிட்டு போனா கொஞ்சம் தொலைவிலேயே அவங்களுடைய ஆடு மேயத்தை பார்த்து, ஓகே நம்ம ஆடு இங்கே தான் மேயுது, இங்கே அங்கே தான் இருப்பா பவித்ரா அப்படின்ற ஒரு எண்ணத்துல அப்படியே தேடிட்டு போனா அவங்களுடைய மாமியாருக்கு ஒரு அதிர்ச்சி சம்பவம் ஒன்று காத்திருக்கு. என்ன அப்படின்னா, தன்னுடைய மருமகள் பவித்ரா பக்கத்து வீட்டுக்காரன் அந்த மணிகண்டனா கூட உடலுறவில் இருக்கிறாங்க ஒரு பள்ளத்துல அப்படின்னு சொல்லி தெரிய வருது. அதை பார்த்ததுமே அவங்களுடைய மாமியாருக்கு பயங்கரமான டென்ஷன் ஆகுது. அவங்க மேட்டு பகுதியிலிருந்து கீழே இறங்கிட்டே திட்டிகிட்டே வராங்க. இப்ப மணிகண்டனுக்கு எங்கிருந்து தான் வந்ததுன்னு தெரியல கோபம். பக்கத்துல ஒரு காய்ந்து போன ஒரு விறகு கட்டை இருந்ததை எடுத்து அலுமேலுனுடைய மண்டை மேலே ஓங்கி அடிக்கிறான். அடிச்ச அடியில மண்டை கீசுங்கன்னு ரத்தம் பயங்கரமா வெளியே வருது. பிறகு மயக்கம் அடைஞ்சு கீழே வீழ்ந்த அலுமேலு அவங்களுடைய புடவையை எடுத்து இரண்டு பேரும் புச்சி கழுத்துல கட்டி இழுக்கிறாங்க. இழுப்புல அலுமேலு அங்கேயே துடி துடிச்சு இறந்தும் போயிடுறாங்க. என்ன பண்றது அப்படின்னு சொல்லி தெரியலையே அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, அங்க காய்ந்து கிடந்த எல்லா கட்டையும் தூக்கி ஒன்னா போடுறாங்க. அலுமேலு சடலத்தையும் தூக்கி நடுத்துல போட்டு பத்த வச்சிடறாங்க. பத்த வச்சுட்டு இவங்க வீடு எதுவுமே நடக்காத மாதிரி இவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்ட பிறகுதான் சேட்டு என்ன பண்றாரு, அதாவது அலுமேலுனுடைய இளைய மகன் தன்னுடைய அம்மாவை காணும், தன்னுடைய அம்மாவை காணும் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலயும் போயிட்டு தேடி பாக்குறாங்க. அதே மாதிரி சேட்டு இவங்களுடைய அம்மா இறந்தாங்க இல்லையா, அதை ஒட்டி வந்திருக்கிறாரு. அங்க எரிஞ்சிருந்தும் அவரை பார்த்திருக்கிறாரு. யாராவது காட்டு பகுதியில எதனா வந்து பத்த வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி இவர் திரும்பி வந்துடுறாரு. ஆனா அது நல்லா கொழுந்துட்டு எரியும் போதுதான் அவருக்கு ஒரு சந்தேகம் எழும்பி தன்னுடைய நண்பன் ராஜேந்திரனா கூட போயிட்டு பார்த்தா தன்னுடைய அம்மா தான் அங்க எரிஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு தூக்கி வாரி போட்டுருது. இப்போ இவங்க கொடுத்த வாக்குமூலம், அட்டாப்சி ரிப்போர்ட் மற்றும் ராஜேந்திரன் தான் அங்க இருந்த பார்த்தாரு அதையே அந்த சடலம் இது மாதிரி எரிஞ்சிட்டு இருந்தது. ஸோ அவருடைய வாக்குமூலம் இது எல்லாமே வச்சு இவங்களை ரெண்டு பேரும் கைது பண்ணி கொண்டு போயிட்டு கோர்ட்டில் எடுத்துன்னு போயிட்டு ஆஜர்படுத்துறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் அலுமேலு என்று சொல்லக்கூடிய பெண்மணியை சாக அடிச்சாங்க அப்படின்னு சொல்லி கன்ஃபார்மும் ஆகுது. அவங்களுக்கு சிறையில தூக்கி போடுறாங்க. சிறை தண்டனை கொடுத்து தீர்ப்பும் அளிக்கிறாங்க. ஓகே நண்பர்களே, ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அலுமேலு அப்படின்றவங்க பவித்ராவுக்கு சொந்த அத்தை, அதாவது தன்னுடைய அப்பாவுக்கு சொந்த தங்கச்சி. ஸோ ஒரு யாரோ ஒருவர், அதாவது அசுல்ல கட்டியிருந்தாலும் கூட இது மாதிரி அடிச்சு கொன்னா ஒரு பிரச்சனை இல்லை. அதாவது யாரோ அவங்க ரெண்டு பேருக்கும் எந்த ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, அவங்களுக்கு அந்த ஏற்பட்ட அந்த கள்ளக்காதல் மோகத்தால வந்து அவங்கள கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தன்னுடைய சொந்த அத்தையே கொலை பண்ற அளவுக்கு அவங்களுடைய கள்ளக்காதல் மாறி இருக்கு அப்படின்னா இதெல்லாம் என்னத்த சொல்றது அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் கூட புரியவே இல்லை. அதே மாதிரி அலுமேலு அவங்க செய்த தவிர ஃபர்ஸ்ட் டைமே அவங்க வார்ன் பண்ணிருக்கணும். அவங்க வந்து வார்ன் பண்ணாது விட்டது தான் அவங்க பார்த்தாங்களோ இல்லையோ அப்படின்னு சொல்லி தெரியலன்ட்டு அவங்க இரண்டாவது முறை மூன்றாவது முறை இதுமாதிரி தவறு செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அதே மாதிரி அலுமேலுக்கு தெரியவே தெரியாது, இவங்க தென்னஞ்சிறுசுங்க இதுங்க ரெண்டு நம்மள என்ன பண்ணிட்டு போகுது அப்படின்ற ஒரு தைரியத்துல அவங்க யதார்த்தமாகவும் பொழுது போன நேரத்துல அவங்க காட்டு பகுதிக்கு போனதும் தவறு.
அதே மாதிரி ஒரு வேளை போயிட்டாங்க, போயிட்டது கூட தன்னுடைய மருமகள் வேற இன்னொரு நபரோடு என்னவோ பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத பார்த்து இவங்க அந்த ஆடு வரைக்கும் ஓட்டிட்டு வந்துட்டு அந்த பெண்மணியை பவித்ராவை வீட்டுக்கு வந்த பிறகு கண்டிச்சிருக்கலாம். ஆனா அவங்க அங்கேயே போயிட்டு சண்டை போட்டதால மணிகண்டனுக்கு எங்கிருந்து வந்ததுன்னு தெரியல கோபம், பக்கத்துல இந்த கட்டையை தூக்கி ஓங்கி அவங்களுடைய மண்டமாலே அடிச்சு அவங்கள அவங்க சாக அடிக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இது மாதிரி நிறைய சம்பவங்கள் அப்படின்றது தமிழ்நாட்டில் நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் போகணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.